குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்ற விழாவில் புறக்கணிக்கப்பட்ட தாய் வாழ்த்து பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் சர்ச்சை கிராம பகுதிகளில் உள்ள ஏடிஎம் மையங்களில் கைவரிசை வட மாநிலத்தவர் நான்கு பேர் கைது புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து துணை ஜனாதிபதியிடம் முதலமைச்சர் மனு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டியதின் அவசியத்தை வலியுறுத்தி துணை ஜனாதிபதியிடம் முதல்வர் ரங்கசாமி மனு அளித்துள்ளார் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக புதுச்சேரிக்கு வந்துள்ள துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கரை சந்தித்த முதல்வர் ரங்கசாமி புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி மனு அளித்தார் மனுவில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற நீண்ட கால கோரிக்கையை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக அடுத்தடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் கட்சி பேதமின்றி மாநில அந்தஸ்தை வழங்க வேண்டிய மத்திய அரசிடம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளன புதுச்சேரி சட்டசபையிலும் அனைத்து கட்சிகளின் ஒருமித்த ஆதரவுடன் பலமுறை தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளது ஆனால் அரசியல் கட்சிகளின் மற்றும் மக்களின் தீவிர விருப்பமான மாநில அந்தஸ்தை புதுச்சேரிக்கு வழங்கப்பட வேண்டும் புதுச்சேரியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அரசியலமைப்பின்படி அல்ல பல தசாப்தங்களுக்கு முந்தைய நாடாளுமன்ற சட்டமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு யூனியன் பிரதேச அரசு சட்டத்தின்படி இன்னும் நடைமுறையில் உள்ள ஒரு வரையறுக்கப்பட்ட அரசு என்பதையும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன் அமைச்சரவை மற்றும் சட்டசபையுடன் ஜனநாயக ரீதியாக அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அமைச்சரவை மட்டத்தில் அதிகாரங்கள் இல்லாததால் பல்வேறு வளர்ச்சி நடவடிக்கைகளை விரைவாக செயல்படுத்த முடியவில்லை சட்டசபை கொண்ட புதுச்சேரி யூனியன் பிரதேசம் நிதி ஆணையத்தில் சேர்க்கப்படவில்லை இது ஒரு யூனியன் பிரதேசம் என கூறி அதன் வளர்ச்சிக்கு முறையற்ற நிதி பகிர்வை ஏற்படுத்துகிறது புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டால் தற்போதுள்ள சூத்திரத்தின்படி சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி முதல் இரண்டாயிரம் கோடி வரை கூடுதல் நிதி பகிர்வை எதிர்பார்க்கலாம் இது வேகமாக வளர்ந்து வரும் இடத்தை ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக மேம்படுத்த பல்வேறு உள்கட்டமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும் யூனியன் பிரதேசமாக வரையறுக்கப்பட்ட அதிகாரங்களுடன் வேலைவாய்ப்பு திறனை ஏற்படுத்தும் வகையில் தொழில்துறை மேம்பாட்டிற்கான முதலீட்டாளர்களை ஈர்க்க முடியவில்லை எனவே புதுச்சேரி வாழ்க்கை தரத்தில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லவும் சுற்றுலா மற்றும் தொழில்துறை மேம்பாட்டை மேம்படுத்தவும் மாநில அந்தஸ்து வழங்குவது குறித்து உயர் மட்டங்களில் விவாதிக்குமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது வட மாநில ஏடிஎம் கொள்ளையர்களை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெங்களூரு சென்று கைது செய்த விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினர் விழுப்புரம் நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மில் மற்றும் மேற்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட எம்ஜி ரோடு மாம்பழப்பட்டு ரோடு பகுதியில் இரவு ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் வரும் பகுதியில் அலுமினிய தகடு வைத்து நூதன முறையில் பணம் கொள்ளையடித்த நபர்களை கண்டுபிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின் பேரில் விழுப்புரம் உட்கோட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் ரவீந்திரகுமார் குப்தா மேற்பார்வையில் நகர காவல் ஆய்வாளர் சித்ரா காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஷ் தனிப்படை காவல் உதவி ஆய்வாளர் லியோ சார்லஸ் மற்றும் காவலர்கள் தலைமையிலான மூன்று தனிப்படையினர் சம்பவ இடங்களை பார்வையிட்டு அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை செய்து குற்றவாளிகள் செல்லும் வழித்தடத்தை கண்டறிந்து அதி விரைவாக பின்தொடர்ந்து சென்று அவர்களை அடையாளம் கண்டு பெங்களூருவில் இருந்து வட மாநிலத்திற்கு தப்பிச் செல்ல முயன்றபொழுது சஞ்சய் குமார் சிவா லவ்குஷ் ஆகியோர்களை பெங்களூருவில் கைது செய்து அவர்களிடம் இருந்து பத்தாயிரத்தி இருநூறு ரூபாய் மதிப்புள்ள செல்போன்கள் நான்கு மற்றும் ஏடிஎம் கார்டுகள் கைப்பற்றப்பட்டு குற்றவாளிகள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது திருமணம் செய்து கொண்ட ஜோடி பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளனர் புதுச்சேரி லாஸ்பேட்டை சாமி பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜன் இவர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார் இவர் சென்னை அம்பத்தூரை சேர்ந்த மெர்லின் என்ற பெண்ணை கடந்த இரண்டு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார் இவர்களது காதலுக்கு மெர்லினின் குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர் இதனால் ராஜன் மற்றும் மெர்லின் இருவரும் வீட்டுக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து சில தினங்களுக்கு முன் புதுச்சேரியில் உள்ள கோவிலில் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர் தொடர்ந்து சுவாமி பிள்ளை தோட்டத்தில் உள்ள ராஜன் வீட்டில் காதல் தம்பதி வசித்து வருகின்றனர் இதனிடையே மெர்லின் காணாமல் போனதாக அவரது பெற்றோர் அம்பத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர் பின்னர் மெர்லின் காதலித்த நபரை திருமணம் செய்து கொண்டதாக போலீசார் அவரது குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளனர் இதனால் அதிர்ச்சியடைந்த பெண் வீட்டார் உடனே புதுச்சேரிக்கு வந்து ராஜன் மற்றும் மெர்லினுக்கு கொலை மிரட்டல் விடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது அதிர்ச்சி அடைந்த காதல் தம்பதி பாதுகாப்பு கேட்டு லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர் இதையடுத்து லாஸ்பேட்டை போலீசார் தம்பதியிடம் புகாரை பெற்று விசாரித்து வருகின்றனர் இதனால் காவல் நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் தமிழ் தாய் வாழ்த்து படாதது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது புதுச்சேரியில் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக வந்துள்ள குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் பேராசிரியர்களுடன் கலந்து நிகழ்ச்சியில் பங்கேற்றார் இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் முதலமைச்சர் ரங்கசாமி சபாநாயகர் செல்வம் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் இதனிடையே நேற்று மத்திய அரசு நிறுவனமான ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்ற மாணவர்கள் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இசைக்கப்பட்டது ஆனால் மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்படவில்லை நிகழ்ச்சி தொடங்கியதும் தேசிய கீதம் மட்டுமே இசைக்கப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது தேசிய பாதுகாப்பு பிரச்சினைகள் அரசியலுக்கு அப்பாற்பட்டவை என துணை ஜனாதிபதி ஜகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் நடந்த தேசத்தை கட்டி எழுப்புவதில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார் அப்போது பேசிய அவர் பகல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி நம் நாட்டிற்கு சவால் விடுத்தனர் உலகின் மிகவும் அமைதியை விரும்பும் நாடு இந்தியா ஒருபொழுதும் விரிவாக்கத்தில் ஈடுபடாத நாடு இந்த கொடூர பயங்கரவாத தாக்குதலுக்கு உள்ளானது பயங்கரவாதத்திற்கு நாங்கள் சகிப்பு தன்மையற்றவர்கள் என்று பிரதமர் தேசத்திற்கு உறுதியளித்து அதற்கு தகுந்த பதிலடியும் கொடுத்தார் ஜெய்ஷி முகமது மற்றும் லக்ஷரி இ தொய்பாவின் தலைமையகம் துல்லிய தாக்குதலால் பேரழிவு தரும் வகையில் இடிக்கப்பட்டது இது ஒரு வித்தியாசமான பாரதம் என்பதற்கான சான்றுகள் முழு உலகிற்கும் முடத்தப்பட்டன போர் ஒரு தீர்வல்ல என்பதையும் பிரதமர் மோடி சூசகமாக கூறியுள்ளார் நாம் போரின் சகாப்தத்தில் வாழவில்லை நாம் உதவி செய்ய வேண்டும் உள்நாட்டு பாதுகாப்பிற்கான பொருட்களை உற்பத்தி செய்வது நமக்கு மிகவும் முக்கியம் என்பதை உலகம் உணர்ந்துள்ளது எந்த ஒரு முன்னேற்றத்திற்கும் அமைதி ஒரு அத்தியாவசிய அம்சமாகும் அமைதி வலிமையான நிலையில் இருந்து வருகிறது அமைதிக்கான சிறந்த உத்தரவாதம் முதலில் தேசம் என்ற எண்ணம் அனைவருக்கும் இருக்கும் பொழுது வருகிறது நாம் நம் தேசியவாதத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டும் தேசியவாதம் மற்றும் தேசிய பாதுகாப்பு பிரச்சினைகள் அரசியல் கட்சிகள் மற்றும் நலன்களுக்கு அப்பாற்பட்டவை பிரதமரின் தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய நடவடிக்கையாக அனைத்து கட்சி எம்பிக்கள் குழுவை வெளிநாடுகளுக்கு அனுப்பியதன் வாயிலாக நாட்டிலும் வெளியிலும் சரியான பதிலை தந்துள்ளோம் இதில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்தன அதுதான் நமக்கு தேவையான பாரதம் தேசிய பாதுகாப்பு மற்றும் தேசிய வளர்ச்சியில் ஒவ்வொரு நாளும் இது நீண்ட தூரம் செல்லும் என நான் நம்புவதாக தெரிவித்தார் கண்டமங்கலம் தனியார் கட்டுமானத்திற்கு கட்டுமான பொருட்கள் எடுத்து வந்த லாரி மழைநீர் சேகரிப்பு வாய்க்காலில் சிக்கிக்கொண்டது விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் கண்டமங்கலம் அருகே தனியார் கட்டுமானத்திற்கு பயன்படுத்த எம் அண்ட் டிம்பர் லாரி கொண்டு வரப்பட்டது இதனை கட்டுமான மேல்தளம் தளம் ஒட்டும் பணிக்காக அருகில் கொண்டு செல்லும் பொழுது மழைநீர் வாய்க்காலில் பின் சக்கரம் சிக்கிக்கொண்டு நின்றது இதனால் இட உரிமையாளரும் மற்றும் அப்பகுதி மக்களும் சிறிது பதற்றமடைந்தனர் பின்னர் எம் சாண்ட் ஏற்றி வந்த லாரி உரிமையாளர் பளுதூக்கும் இயந்திரம் கொண்டு வந்து லாரியில் இருந்த எம் சாண்ட் முழுவதையும் இறக்கிய பின்னர் அந்த லாரியை மீட்டனர் புதுச்சேரி சட்டப்பேரவையில் காலியாக இருந்த காவலர் பதவிகளுக்கு ஊர்காவல் படையில் பணி மூப்பில் இருந்த காவலர்களை நியமித்து அதற்கான ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி காவலர்களுக்கு வழங்கினார் புதுச்சேரி சட்டப்பேரவையில் பதினைந்து சட்டசபை காவலர்களுக்கான பணியிடங்கள் காலியாக இருந்த நிலையில் அதனை புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வரும் ஊர்காவல் படையினருக்கு பணி மூப்பு அடிப்படையில் நிரப்ப ஒப்புதல் அளிக்கப்பட்டது அதன் பேரில் பதினைந்து சட்டசபை காவலர்களுக்கான பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் நடைபெற்றது அதில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு காவலர்களுக்கான பணி ஆணையை வழங்கினார் நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டார் எஸ் பள்ளியில் மழையீர் வகுப்பு மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா மதுகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணகுல விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான பள்ளியின் மழையர் வகுப்பு மாணவர்களுக்கு பட்டமளிப்பு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் உள்ளரங்கில் நடைபெற்றது குத்துவிளக்கு ஏற்றுதல் நிகழ்ச்சியுடன் விழா தொடங்கியது தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் எஸ் எம் வி பள்ளி கீதம் பாடல் ஒலிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து எஸ் எம் வி பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்புரை நிகழ்த்தினார் பள்ளியின் இணை செயலர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் மற்றும் பள்ளியின் முதல்வர் ஒருங்கிணைந்து யுகேஜி வகுப்பு மாணவர்களுக்கு சான்றிதழும் பரிசு பெட்டகமும் வழங்கி சிறப்பித்தனர் இந்நிகழ்ச்சியில் யூகேஜி வகுப்பு குழந்தைகள் நடனமாடி வசீகரப்படுத்தினர் நிகழ்ச்சியில் பேசிய பள்ளியின் இணை செயலர் வேலாயுதம் இது ஒரு சிறப்பான நிகழ்வாகும் இதன் மூலம் மழலையர் வகுப்பிலிருந்து முன்னேற்றம் அடைந்து குழந்தைகள் அங்கீகரிக்கும் ஒரு விழாவாகவும் அடுத்த வகுப்பு படிப்புக்கு அவர்கள் தயாராகுவதற்கு ஒரு மனமகிழ் பாலமாகவும் அமைகிறது என்று கூறினார் இந்த விழாவில் தங்கள் குழந்தைகளை சிறப்பிக்கும் வகையில் நடைபெறும் இந்நிகழ்ச்சி மனத்திற்கு பெரும் மகிழ்வாக அமைந்தது என்று பெற்றோர்கள் தெரிவித்தனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர் நிர்வாக அலுவலர் ஆசிரியர்கள் அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்தர் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் என்ஆர் காங்கிரஸில் இணைந்தனர் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்தும் நோக்கில் புதுச்சேரி முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர் அதன் தொடர்ச்சியாக என்ஆர் காங்கிரஸை வலுப்படுத்தும் விதமாக வெகு சிறப்பான முறையில் பணியாற்றி வருகின்றனர் இந்த நிலையில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்தர் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் எழுச்சியோடு நடைப்பயணம் மேற்கொண்டு புதுச்சேரி மக்கள் முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர் தொடர்ந்து கட்சியில் அவர்களை வரவேற்கும் விதமாக என்ஆர் காங்கிரஸ் கட்சி துண்டு அணிவிக்கப்பட்டது மேலும் தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த முக்கிய நபர்களுக்கு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பாக பொறுப்புகள் வழங்கப்பட்டது இந்நிகழ்வில் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால் முன்னிலை வகித்தார் என்ஆர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் என்ஆர் ஜே ஜெயபால் அரசு கொறடா ஏகேடி ஆறுமுகம் தொண்டரணி தலைவர் வீரா என்கிற வீராசாமி மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் இதில் பங்கேற்றனர் மதுகடிப்பட்டில் வீடற்ற நரிக்குறவர் மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க கோரி கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது விழுப்புரம் மெயின் ரோடு மதுகடிப்பட்டு பகுதியில் சாராயக்கடை பின்புறம் கடந்த நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வீடின்றி வாழ்ந்து வரும் நரிக்குறவர் சமூக மக்களுக்கு இலவசமாக மனைப்பட்டா வழங்க கோரி வில்லினூர் மாவட்ட துணை ஆட்சியர் அலுவலகம் எதிரே கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது நரிக்குறவர் நல சங்க தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது ராமச்சந்திரன் விஜய் சந்திரா ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இக்கூட்டத்தில் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் கண்டன மேலும் ஏப்ரல் இயக்க தலைவர் நித்யானந்தம் குதிரை வண்ணார் சமூக தலைவர் தெய்வநிதி உள்ளிட்டோர் பலர் உரையாற்றினர் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நரிக்குறவர் மக்களின் பிள்ளைகள் எதிர்கால நலனிற்காகவும் வாழ்வுரிமை நிலப்பெறவும் அரசிடம் மனைப்பெட்டா கோரி தொடர்ந்து போராடி வருகின்றனர் ஆனால் இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் அரசு காலம் கடத்துகிறது எனவும் அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர் மாநில அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது இதில் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர் பிரதமர் மோடி கூறியதைப் போன்று பெஸ்ட் புதுச்சேரியாக தான் இருக்கின்றது என முதல்வர் ரங்கசாமி பேசினார் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் பங்கேற்ற விழாவில் முதல்வர் ரங்கசாமி பேசியதாவது ஆரோக்கியமான வாழ்வு அனைவருக்கும் அவசியம் அதுதான் வளமான வாழ்வாகவும் இருக்கும் சுற்றுச்சூழல் நன்றாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம் எனவே சுற்றுச்சூழலை அனைவரும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும் நாடு வளர்ச்சியடைய தொழில் வளர்ச்சி அவசியம் தொழிற்சாலைகள் வந்தால் வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தர முடியும் நல்ல கல்வியை கொடுக்கின்றோம் இளைஞர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு வேலைவாய்ப்பும் ரொம்ப முக்கியம் வேலை வாய்ப்பு இருந்தால்தான் அந்த குடும்பத்தின் வருமானம் உயரும் பொருளாதார ரீதியாகவும் அந்த குடும்பம் தலை நிமரும் அதற்கு தொழிற்சாலைகள் முக்கியமானது தாயின் பேரில் ஒரு மரம் வளர்ப்போர் என்ற திட்டத்தை பிரதமர் அறிவித்துள்ளார் இது பசுமையை உருவாக்கும் மரங்கள் அழிக்கப்படும் பொழுது மரக்கன்றுகள் நடப்பட வேண்டும் இது மிகவும் அவசியம் உண்ண உணவு இருக்க இடம் அவசியம் பசி வறுமை இல்லாமல் இருக்க வேண்டும் அந்த வகையில் இலவச அரிசி இலவச கோதுமை திட்டம் மூலம் புதுச்சேரியில் வறுமை இல்லாத நிலையை ஏற்படுத்தி உள்ளோம் உடுத்த உடை கொடுக்கப்படுகிறது எல்லோருக்கும் வீடு கட்டும் திட்டத்தையும் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துடன் இணைத்து செயல்படுத்தி வருகின்றோம் பிரதமர் கூறியது போன்று பெஸ்டாக தான் புதுச்சேரி இருக்கிறது மாநிலம் வளர்ச்சி அடையும் பொழுது நாடும் வளர்ச்சி அடையும் என்றார் உழவர்கரை புனித அந்தோனியார் ஆலய தேர்பவனையில் சமூக சேவகர் டாக்டர் நாராயணசாமி கலந்து கொண்டு தேர்பவனையில் கலந்து கொண்டவர்களுக்கு புனித அந்தோனியாரின் புகைப்படத்தை வழங்கினார் புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட உழவர்கரை நான்காவது தெரு பகுதியில் அமைந்திருக்கும் புனித அந்தோனியார் ஆலய ஆண்டு திருவிழா நடைபெற்று வருகிறது இவ்வாலயத்தின் பெரிய தேர்ப்பவனி நடைபெற்றது இதனை முன்னிட்டு காலை நடைபெற்ற திருபவனியில் கலந்து கொண்ட உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் மக்கள் சேவகருமான டாக்டர் நாராயணசாமி பிரார்த்தனை செய்தார் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட ஆயிரம் பக்தர்களுக்கு இனிப்புகளை மற்றும் அந்தோனியார் லாமினேஷன் புகைப்படங்களை வழங்கினார் மேலும் ஆலயத்திற்கு நன்கொடையும் வழங்கப்பட்டது உடன் ஊர் முகேசர்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர் மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள் குடியரசுத் துணைத் தலைவர் பங்கேற்ற விழாவில் புறக்கணிக்கப்பட்ட தமிழ் தாய் வாழ்த்து கழக நிகழ்ச்சியில் சர்ச்சை கிராம பகுதிகளில் உள்ள ஏடிஎம் மையங்களில் கைவரிசை வட மாநிலத்தவர் நான்கு பேர் கைது புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து துணை ஜனாதிபதியிடம் முதலமைச்சர் மனு உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்